இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, கரெக்டாக என்னடா இவன் கேமரா வாட்டுறான்னு நினச்சிடாதீங்க. அப்படியே இந்த சைடில் பாருங்கள், பாண்டியன் சமோசா கடை அப்படின்னு சொல்லி ஒரு சம்சா கடைக்கு வந்திருக்கோம். ஒரு ஈவினிங் டைமில் நல்ல தரமான சம்சா சாப்பிட்னா கண்டிப்பாக இந்த கடையை நான் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுவேன். ஏன்னா வந்து திருச்சி கல்லுக்குழி அந்த ஏரியாவில் இந்த அண்ணனோட கடை தான் நல்ல ஃபேமஸான சமோசா கடை. வாங்க அவர் கடையில் வந்து என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். மறக்காமல் நிறைய பேர் வந்து வீடியோ வந்து லைக் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அந்த அண்ணன் வந்து என்னென்ன வச்சுருக்காரு, என்னென்ன போட்டு தராரு, என்னென்னு நம்ம பார்ப்போம். அந்த அண்ணனோட கடையோட லொக்கேஷன் நான் காமிச்சிடுறேன். கரெக்டாக இந்த லொக்கேஷன் எங்கன்னா நம் டிவிஎஸ் டோல்கேட், அந்த டிவிஎஸ் டோல்கேட்டில் அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா பரணி பவன் சைவ உணவகம், அதுதான் அந்த அண்ணனோட கடை இல்லை, சாரி, அந்த பரணி பவனுக்கு சைவ ஹோட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் ஒரு சின்ன ரோடு ஒன்று போகும். அந்த ரோட்டில் கரெக்டாக ஒரு 15 மீட்ரு பக்கத்தில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அண்ணன் கடை ஈவினிங் டைமில் நல்லா கூட்டமாக இருக்கும். நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 4 மணி இருக்கும். 4 மணிக்கு அண்ணன் வந்து இப்போ தான் கடையே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மறக்காமல் யாராவது அண்ணன் கடைக்கு வர மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 4:30 அந்த டைமிங்கே வந்துருங்க. ஏன்னா ஒரு 5 மணிக்கு மேலே கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த இடத்துல நின்று சம்சாவே வாங்க முடியாது, ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். கடையில் வந்து அண்ணன் ஒருத்தர் பார்சல் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நம்ம எத்தனை வருஷமாக வாங்குறாரு, டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு என்னன்னு நம்ம கேட்போம். அண்ணனோட கடையில் வந்து பார்சல் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டேஸ்ட்லாம் எப்படிண்ணே இருக்கும்?
டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும். நான் இங்கே ரெகுலராக வாங்குகிறேன்.
ஓகேண்ணே
அங்கே கம்பெனியில் வந்து இங்கே தான் வாங்க சொல்கிறாங்க.
ஓகேண்ணே.
ஒரு 2 வருஷமாக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கோம்.
2 வருஷமாக வாங்கிட்டு இருக்கீங்க.
வாங்கினா 60 சம்சா 70 சம்சா தான்.
60 சம்சா 70 சம்சா.
70 சம்சா
சம்சாலாம் ஒர்த்தாக இருக்குமாண்ணே?
ஒர்த்தாக இருக்கனால தானே இங்கே வரோம்.
ஓகேண்ணே. பாருங்க, அண்ணனோட கடையில் வந்து கஸ்டமரே வந்து நல்லா ஜென்யூனான ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த கடையோட லொக்கேஷன் வந்து நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன், மறக்காமல் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பாருங்க, சம்சாலாம் நல்லா சுட சுட வந்து அண்ணன் சூடாக போட்டுக்கிட்டே தான் இருக்காரு சம்சா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொட்டி வச்சிருக்காரு. இங்கிட்ட அப்படியே உள்ள பாருங்க, காலிஃப்ளவர் சில்லிலாம் நல்லா தரமாக வந்து வெந்துட்டே இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் லொக்கேஷன் சொல்கிறேன். ஒரு கம்மியான விலையில நல்ல தரமான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த கடையை நான் விசிட் பண்ண சொல்லுவேன். அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. அவர் கொஞ்சம் ஃப்ரீயானதுக்கப்புறம் அவர் கடையில் சாப்பிட்றதுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க, எவ்வளோ ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு எல்லாமே A to Z இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பாருங்க, பருப்பு வடைலாம் நல்லா சூப்பராக வந்து போட்டு வச்சிருக்காரு.
நல்லா தரமாக இருக்குது பருப்போட. மசாலாலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு போடுறதுக்காக. இது பார்த்தீங்கன்னா அந்த காலிஃப்ளவர் சில்லி. கஸ்டமரும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க பார்சல் வாங்குறதுக்காக. பாருங்க, பார்சல் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டும் இருக்காங்க. மறக்காமல் இந்த கடையில் வந்து ஒரு ஹைலைட்டான டிஷ் வந்து இருக்குது. அது என்னன்னு இந்த வீடியோவில் நான் நடுவில் சொல்கிறேன். மறக்காமல் கொஞ்சம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமலே நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க.
சாப்பிட்டா தானே தெம்பா வீடியோ எடுக்க முடியும்.
ஓகேண்ணே.
நான் போட்டா தான் போட்டேன்.
பாருங்க, அண்ணன் வந்து சுட சுட வந்து காலிஃப்ளவர் சில்லிலாம் எடுத்துட்டு இருக்காரு.
ஏக்கா வாக்கா வாக்கா.
அண்ணன் ஒருத்தவர் இருக்காரு, இந்த கடையே வந்து தூண் மாதிரி தாங்கிக்கிட்டு இருக்க ஒரு அண்ணன்.
ஏய்,
அண்ணன் கடையில வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்ன இருக்குன்னு நம்ம கேட்போம். அண்ணன், உங்க கடையில வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்ன டிஷ்னே கிடைக்கும்?
நம்ம கடையில் வந்து மெயின் வந்து சம்சா, காலிஃப்ளவர், மசால் வடை, உருளைக்கிழங்கு போண்டா, மிளகா பஜ்ஜி, மசாலா சுண்டல்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. அதோட ரேட்லாம் கொஞ்சம் எவ்வளோ எவ்வளோன்னு கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணே.
பலகாரம்லாம் 6 ரூபா. அதாவது சம்சா, வடை, காலிஃப்ளவர்லாம் சம்சா, வடை, பஜ்ஜிலாம் 6 ரூபா.
ஓகேண்ணே.
காலிஃப்ளவர் வந்து 100 கிராம் 35 ரூபா.
ஓகேண்ணே.
அரை பிளேட் 20 ரூபா.
அரை பிளேட் 20.
மசாலா சுண்டல் வந்து சாப்பிட 20 ரூபா, பார்சல் 25 ரூபா சம்சா போட்டு.
ஓகேண்ணே.
நம்ம கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சம்சாவுக்கு வந்து 5 வகையான சைடிஷ் தருவோம். Mayonnaise, sauce, chutney, pepper, onion போட்டு 5 வகையான இது தருவோம்.
அண்ணா, இப்போ அந்த 5 வகையான டிஷ்ஷு தரேன்னு சொல்கிறீங்க, அதுக்குள்ள எதுவும் தனியாக சார்ஜ் எதுவும் பண்ணுவீங்களாண்ணே?
எல்லாமே அதில் இன்க்ளூடு தான். 6 ரூபா சம்சா, அதுக்கு எல்லாமே தருவோம்.
6 ரூபாய்க்கே வந்து அது எல்லாமே வந்துடும்.
குறிப்பு வந்து பார்சல் கிடையாது. சாப்பிட எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம். சாப்பிட வந்து பொடி ஆனியன் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணே.
சாப்பிட வந்து சாஸ், மைனஸ், சட்னி எல்லாமே சாப்பிட இருக்குது. சட்னி பார்சல் தருவேன்.
ஓகேண்ணே. உங்கள் கடையோட லொக்கேஷன் வந்து கரெக்டாக எந்த இடத்துலண்ணே இருக்குது?
திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டில் பரணி பவன் ஹோட்டல், இப்போ புதுசாக திறந்துருக்க பரணி பவன் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது.
எய்தாப்பில் இருக்குது. எத்தனை வருஷமான இந்த கடையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக இருக்குது.
ஓகேண்ணே.
நாங்கள் இப்போ ஒரு 8 வருஷமாக எடுத்து நடத்திட்டு இருக்கோம். கடையோட ஓனர் வந்து பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு.
நடத்திட்டு இருக்கீங்க.
அவங்களோட அக்கா பொண்ணு தான் நடத்திட்டு இருக்காங்க.
ஓகேண்ணே. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. அந்த அண்ணன் வந்து பாண்டியன் சொல்லியிருப்பாரு, அவர் தான் அந்த கடையோட ஓனரு. பாருங்க, ஒரு 8 வருஷமா அந்த கடையை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் கடையோட லொக்கேஷன் நான் காட்டிடுறேன். திரும்பி காட்டிட்டு அவர் கடையில் வந்து என்னென்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். பரணி பவன் ஹோட்டல் இது எங்கே இருக்குன்னா number 1 tollgate, sorry number 1 TVS tollgate. எனக்கே வாய் கொஞ்சம் லைட்டாக வளருது. கரெக்டாக அந்த ஹோட்டலுக்கு அப்படியே இந்த சீடில் வந்தீங்கன்னா பாண்டியன் சமோசா கடை அப்படின்னு சொல்லி அவர் கடை வச்சிருக்காரு. மறக்காமல் இந்த சைடில் யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே நான் சொல்லுவேன். வாங்க, அவர் கடையில் வந்து நம்ம சம்சா 2 வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம்.
எடுத்துக்கிறியா இல்லை சாப்பிட்டு எடுத்துக்கிறியா?
எடுத்துக்கிறேனே. இப்போதைக்கு அண்ணன்ட்ட வந்து அவர் சொல்லியிருப்பாரு மயோனஸு, அப்புறம் ஒரு 5 வகையான டிஷ்ஷு சொன்னார். பாருங்க, 3 ஆயிடுச்சு, 4, பாருங்க, 5 இந்த 6 ரூபாய்க்கு 5 வகையான டிஷ் போட்டு கொடுக்கறது அதிசயமாக இருக்குது எனக்கே. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன், அண்ணன் கடை வந்து ஒரு 5 மணிக்கு மேலே அவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. பாருங்க, கஸ்டமரும் அவ்வளோ பேர் வந்து எல்லாருமே பார்சலும் சாப்பிட்றதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அங்கே உள்ள அண்ணன் பார்த்தீங்கன்னா சுட சுட வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. மறக்காமல் திருச்சி கல்லுக்குழி அந்த சைடு யாராவது வந்தீங்கன்னா பாண்டியன் சமோசா கடை, இந்த கடையில் சாப்பிட்டு பார்க்காம ஒரு டைமாச்சும் போயிடாதீங்க. என்ன வேலைக்கு வந்தாலும் சரி, நான் கரெக்டாக இன்னொரு டைம் காமிக்கிறேன். இதோட நான் வந்து 3வது டைம் காமிக்கிறேன் லொக்கேஷனு. இந்த பரணி பவன் கரெக்டாக எங்கன்னா இந்த கல்லுக்குழி பாலம் தெரியுதான்னு தெரில. கரெக்டாக இதுலேருந்து ஒரு 100 மீட்ரு போனீங்கன்னா கல்லுக்குழி பாலம் வரும். இது கரெக்டாக அந்த பாலம் தெரியுதுல, அதுதான் வந்து நம்பர் 1 டோல்கேட்டு. அதில் அப்படியே வந்தீங்கன்னா பரணி பவன் ரெஸ்டாரண்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் நல்லா கூட்டமாக இருக்கும். அதுதான் வந்து அண்ணனோட கடை. மறக்காமல் திருச்சி மக்கள் யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே நான் சொல்லுவேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருச்சி மக்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை அனுப்பிச்சி விடுங்க. அண்ணே போயிட்டு வரேண்ணே, பாய்ண்ணே. ஓகேண்ணே.
கிளம்பிட்டா?